நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிம்பளம். பன்னிரு திருமுறைகள் 20ஆம் நாள். திருச்சிற்றம்பலம். கருவை கழித்துட்டு வாழ்க்கை கடிந்தும் கழல் அடிக்கே உருகி மலர் கொடு மல்குமையே துதும் நாம் அடியோம். செறியில் அரக்கனை சீரில் அடர் தருள் செய்தவரே. திருகிலி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நல் தாமரை மலர் மேல் நான்முகனும் நாரணனும் உற்றாங்கு உணர்கில்லா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்தான் பொந்தாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். வண்டமர் மோதி மடந்தை பேரின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்தபின் அவர்க்கு அண்டமளி பண அஞ்செழுத்துமே. கோலமா மங்கை தன்னை கொண்டொரு கோலமாய சீலமே அறிய மாட்டேன் செய்வினை மூடி நின்று ஞாலமாம் இதனுள் என்னை நைவியா வண்ணம் நல்காய் ஆழமா நஞ்சம் உண்ட ஆவடே துறையுளானே. வில்லை வட்டப்பட வாங்கி அவுணர்தம் வல்லை வட்டம் மதில் போல்தும் உடன் மாய்த்தவன். இல்லை வட்டம் திசை கை தொழுவார் வினை ஒல்லை வட்டம் கடந்தோடுதல் உண்மையே. குலம் பொல்லேன் குணம் பொல்லேன் குறியும் பொல்லேன் குற்றமே பெரிதுடையேன் கோலம் மாய நலம் பொல்லேன் நான் பொல்லேன் ஞானி அல்லேன் நல்லாரோடு செய்து நேர் நடுவே நின்ற விலங்கல்லே விலங்கல்லாது ஒழிந்தேன் அல்லேன் வெறுப்பனவும் மிக பெரிதும் பேச வல்லேன் இளம் கொல்லே இறப்பதே ஈய மாட்டேன் என் செய்வான் தோன்றினே ஏழையேனே.
கொல்லை வலம் உறவில் திருக்கோளிலிமேயவனை நல்லவர் தாம் பரவும் திருநாவல ஊரனவள் நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார் அல்ல களைந்துலகில் அண்டர் வானுலகாள்பவரே. நல்நீ பெருந்துறையை நம் இடர்கள் போய் அகல எண்ணியழி கோகழிக்கு அரசை பள்ளி மொழியானோடுத்தர கோசமங்கை மன்னி கழியாதிருந்தவனை காணும். பண்ணியது அழகாய் பால் அழா நீர் போல் பாவம் முன்பறைந்து பால் அணைய புண்ணியம் பின் சென்று அறிவினுக்கு அரிய புகழ்ந்ததோர் யோகினில் ஒளிந்து நுண்ணியை எனினும் நம்ப நின் பெருமை நுண்ணிடை ஒடுங்கனி கொள்கு என் கண்ணில் உள்மணியில் கலந்தனை கங்கை கொண்ட சோழேஸ்வரத்தானே. தலைவனும் ஆயிடும் தல் வழியானும் தலைவனும் ஆயிடும் தன் வழி போகும் தலைவனும் ஆயிடும் தன் வழி உள்ளே தலைவனும் ஆயிடும் தன் வழி அஞ்சே. ஏனற்கே இழைத்த இனபவள மாமணிகள் காணல் எரிபரப்ப கண்டல்கி யானை இனமிரிய முல்லை நகும் ஈங்கோயேனம் மேல் வினையிரிய செத்துகந்தான் வெற்பு. இருவினை பாசமும் மலக்கல் ஆத்தலின் பரபவ கடலில் விழுமாக்கள் ஏறிட அருளுமை அஞ்செழுத்தரசை கடல் ஒரு கல் மேலே கிடல் உரைக்க வேண்டுமோ. திருச்சிற்றம்பலம்.